அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா நபீனா மௌலானா முஹம்மதி வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதி வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா நபீனா மௌலானா முஹம்மதி வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதி வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா நபீனா மௌலானா முஹம்மதி வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதி வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. யா அல்லாஹ், கிருபையாளனே, உன்னுடைய அருளால், உன்னுடைய தயால குணத்தால் யா அல்லாஹ், உன்னுடைய அருட்பெரும் கொடையால் யா அல்லாஹ், எங்கள் நாயகம் உனது ஹபீப் முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டால் யா அல்லாஹ், நீ எங்களுக்கு அருளிய புனித திருமறையான புனித திருக்குர்ஆனின் பொருட்டால் யா அல்லாஹ், நாங்கள் உன்னிடம் மன்றாடி வேண்டி கேட்டுக்கொள்கின்றோம் யா அல்லாஹ். எங்கள் துஆக்களை கபூல் செய்து ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். நாங்கள் எங்கள் ஆயுள் நாள் தொடங்கி இதுவரை தொழுத தொழுகைகளிலும், ஓதிய ஓதுதல்களிலும், செய்த திக்ருகளிலும், செய்த நல்ல அமல்களிலும், நோற்ற நோன்புகளிலும், செய்த உம்ராக்களிலும், செய்த ஹஜ்ஜிலும், செய்த தர்ம காரியங்களிலும் ஏதேனும் குற்றம் குறைந்தால் அவற்றையெல்லாம் உன்னுடைய கிருபையை கொண்டு மன்னித்து அனைத்து அமல்களையும் முழுமையாக ஏற்று அதற்குரிய பலன்களும் பாக்கியமும் எங்களுக்கு முழுமையாக கிடைக்க அருள் புரிவாயாக யா அல்லாஹ். இனிமேல் நாங்கள் செய்கின்ற அனைத்து அமல்களையும் சரிவர செய்பவர்களாகவும், குற்றம் குறையின்றி செய்பவர்களாகவும், உனக்கு பொருத்தமான வகையிலே செய்பவர்களாகவும் ஆக்கி அருள் புரிவாயாக யா அல்லாஹ். எங்களுடைய பெற்றோர்கள் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் சிறிது பெரிதுமாய் செய்த பாவங்களை எல்லாம் மன்னித்து பாவ மன்னிப்பளித்து விமோச்சனம் கிடைக்க அருள் புரிவாயாக யா அல்லாஹ். அவர்களுடைய கபரின் வெருட்சியை நீக்கி அவர்களை நரகத்தை விட்டு பாதுகாத்து சொர்க்கவாசிகளாக ஆக்கி அருள் புரிவதோடு அவர்களுக்கு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தை நசீபாக்கி தந்த அருள் புரிய அல்லாஹ். நாங்களும் எங்களுடைய வாழ்க்கை துணைகளும் மக்களும் எங்களுடைய உடன்பிறப்புகள் குடும்பத்தினர்கள் அனைவர்களும் உற்றார் உறவினர்கள் மற்றும் உலக முஃமின்கள் முஸ்லீம்கள் அனைவர்களும் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் சிறிது பெரிதுமாய் சொல்லாலும் செயலாலும் கல்பாலும் நாவாலும் எண்ணங்களாலும் மற்ற அனைத்து வகைகளிலும் செய்த பாவங்களையெல்லாம் மன்னித்து பாவ மன்னிப்பளித்து விமோச்சனம் கிடைக்க அருள் புரிவதோடு நரகத்தை விட்டு பாதுகாத்து சொர்க்கவாசிகளாக ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். எங்களுக்கு கசடில்லாத கல்பையும் கஷ்டமில்லாத வாழ்க்கையும் நசீபாக்கி தந்து காத்து அருள் புரிவாயாக யா அல்லாஹ். எங்களுடைய கல்புகளிலே நீ நிலையாகி எங்களுடைய கல்புகளை உன்னுடைய அர்ஷாக ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். எங்களுடைய சக்கராத் ஹாலிலே லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற உன்னுடைய திருக்கலிமாவை கல்பாலும் நாவாலும் மெய்யாலும் உச்சரிக்கக்கூடிய பாக்கியம் பெற்றவர்களாக எங்களை ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். ஷைத்தானை எங்களை விட்டு முழுமையாக தூரமாக்கி ஷைத்தானிடம் இருந்து எங்களை முழுமையாக பாதுகாத்து அருள் புரியா அல்லாஹ். உனக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரிவர செய்பவர்களாகவும் உனக்கு பொருத்தமான வகையிலே குறித்த நேரத்திலே செய்பவர்களாகவும் எங்களை ஆக்கி அருள் புரிவதோடு உனக்கு பிடித்தமான நல்லடியார்களாக எங்களை தேர்ந்தெடுத்து அருள் புரிவாயாக யா அல்லாஹ்.
சக்கராத்து வேதனையை விட்டும் கபருடைய வேதனையை விட்டும் நரக நெருப்பை விட்டும் எங்களை பாதுகாத்து எங்களுக்கு ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்ற சொர்க்கத்தை நசீபாக்கி தந்து காத்து அருள் புரியா அல்லாஹ்.
ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்ற சொர்க்கத்தில்
முதன்மையாக நுழைகின்ற கூட்டத்தாருடன் எங்களை சேர்த்து வையா அல்லாஹ். ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்ற சொர்க்கத்தில் உன்னுடைய பொருத்தத்தை கொண்டு உனது ஹபீப் எங்கள் நாயகம் முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருகாமையில் அவர்களுடைய அருமை சஹாபாக்களுடன் நாங்களும் எங்களுடைய தாயாரும் தகப்பனாரும் வாழ்க்கை துணைகளும் மக்களும் எங்களுடைய உடன்பிறப்புகள் குடும்பத்தினர்கள் அனைவர்களும் மற்றும் உலகம் அமீன்கள் முஸ்லீம்கள் அனைவர்களும் அமர்ந்திருக்கக்கூடிய பாக்கியம் பெற்றவர்களாக ஆக்கியருள் புரிவாயாக யா அல்லாஹ். ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்ற சொர்க்கத்தில் முதன்மையாக நுழைகின்ற கூட்டத்தாருடன் எங்களையும் சேர்த்து வைத்து அருள் புரியா அல்லாஹ். எங்கள் நாயகம் முகமது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எப்பொழுதும் தரிசித்துக் கொண்டிருக்கக்கூடிய பாக்கியம் பெற்றவர்களாகவும் அவர்கள் மூலம் உன்னை தரிசிக்கக்கூடிய பாக்கியம் பெற்றவர்களாகவும் ஆக்கியருள் புரியா அல்லாஹ். நீ எங்களுக்கு எத்தனையோ நியமத்துகளை வாரி வழங்கி இருக்கின்றாய் அல்லாஹ். இதுவரை எங்களுடைய தேவைகள் அனைத்தையும் எவ்வித குறையுமின்றி பூர்த்தி செய்திருக்கின்றாய் அல்லாஹ். உன்னுடைய கிருபையை கொண்டு எங்களுக்கு உன்னுடைய கௌஃபத்துல்லாவை தரிசிக்கும் பாக்கியத்தை தந்து ஹஜ்ஜு செய்யும் பாக்கியத்தையும் தந்தருள்வாய் அல்லாஹ். எங்களுடைய நன்றிகளை ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அஷ்ஷுக்குர் லில்லாஹ். எங்களில் யார் யாரெல்லாம் இதுவரை ஹஜ்ஜினுடைய பாக்கியம் கிடைக்காமல் இருக்கின்றார்களோ அனைவர்களுக்கும் எங்கள் குடும்பத்தினர்கள் அனைவருக்கும் விரைவிலே உன்னால் முழுமையாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜினுடைய பாக்கியம் கிடைக்க அருள் புரியா அல்லாஹ். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உன்னிடமிருந்து எதையெல்லாம் கேட்டு பெற்றார்களோ அனைத்தையும் எங்களுக்கும் நசிபாக்கி தந்த அருள் புரியா அல்லாஹ். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உன்னிடமிருந்து எவற்றிலெல்லாம் பாதுகாவல் தேடினார்களோ அவற்றை விட்டு எங்களையும் பாதுகாத்து அருள் புரியா அல்லாஹ். உன்னுடைய நேசத்தை பெறுவதற்காக நாங்கள் பின்பற்ற வேண்டியவைகள் ஏதேனும் எங்களுக்கு தெரியாமல் இருந்தால் உன்னுடைய கிருபையை கொண்டு அவற்றை எங்களுக்கு அறிவித்து தருவாயாக யா அல்லாஹ். உன்னுடைய கோபத்தை பெறக்கூடிய காரியங்கள் ஏதேனும் எங்களுடைய நடைமுறை பழக்க வழக்கங்கள் இருந்தால் உன்னுடைய கிருபையை கொண்டு அவற்றை எங்களை விட்டு நீக்கி அவற்றை எங்களுக்கு மறக்கடித்து விடியா அல்லாஹ். எங்களுடைய சந்ததியர்களையும் வம்ச வழியினரையும் இந்த உலகம் உள்ள அளவும் தழைத்து வாழ அருள் புரியா அல்லாஹ். அவர்கள் உனக்கு பொருத்தமான நல்லடியார்களாகவும் வாழ அருள் புரியா அல்லாஹ். எங்களுடைய வாழ்க்கை துணைகளுக்கும் மக்கள்மார்கள் எங்களுடைய உடன்பிறப்புகள் குடும்பத்தினர்கள் உற்றார் உறவினர்கள் மற்றும் உலக முஃமின்கள் முஸ்லீம்கள் அனைவருக்கும் நீ பொருந்திக் கொள்ளக்கூடிய நீடித்த ஆயுளையும் நல்ல உடல் ஆரோக்கியத்தையும் தந்து ஹலாலான இரண பரக்கத்தையும் செல்வத்தையும் ரிஸ்கையும் தந்து அருள் புரியா அல்லாஹ். எங்களுடைய வாழ்நாள் முழுவதும் உன்னுடைய திக்ரிலும் நீ எங்களுக்கு வாரி வழங்கி இருக்கின்ற நிஅமத்துகளுக்கு ஷுக்கூர் செய்வதிலும் கழிந்திட அருள் புரியா அல்லாஹ். எங்களுடைய வாழ்நாள் முழுமைக்கும் உன்னுடைய பாதுகாப்பை எங்களுக்கு வாரி வழங்கி அருள் புரியா அல்லாஹ். எங்களுக்கு நீ பொருந்திக் கொள்ளக்கூடிய ஹலாலான இரண பரக்கத்தையும் செல்வத்தையும் ரிஸ்கையும் விஸ்தனமாக்கி தந்து சொந்தத்தில் தொழில் துறைகளை உருவாக்கி தந்த அருள் புரியா சொந்தத்தில் தொழில்துறைகள் வைத்திருப்பவர்களுக்கு தொழில் விஸ்தீர்ணத்தையும் செல்வ செழிப்பையும் பரக்கத்தையும் தந்து தொழில்துறைகள் பல்கி பெருகிட அருள் புரியா அல்லாஹ். மனிதர்களில் கொடியவர்களாலும் பொறாமைக்காரர்களாலும் தீய சக்திகளினாலும் நஃப்ஸினுடைய சதிகளினாலும் எதிர்பாராத விளைவுகளாலும் கண்ணேறுகளினாலும் மற்றும் இயற்கையின் சீற்றங்களினாலும் மற்றும் நீர், நெருப்பு, காற்று, வாகன போக்குவரத்து இவைகளாலும் எவ்வித தீங்குகளும் துயரங்களும் கஷ்டங்களும் விபத்துக்களும் ஏற்படாமல் எங்களை பாதுகாத்தருள் புரியா அல்லாஹ். எங்களுடைய பிள்ளை செல்வங்கள் அனைவர்களுக்கும் நீ பொருந்திக் கொள்ளக்கூடிய நீடித்த ஆயுளையும் நல்ல உடல் ஆரோக்கியத்தையும் தந்து அவர்கள் நன்கு படித்து நல்ல அறிவுள்ள பிள்ளைகளாகவும் நன்கு ஓதி நல்ல இல்முள்ள பிள்ளைகளாகவும் எல்லா செல்வங்களையும் சிறப்புகளையும் பெற்று உனக்கு பிடித்தமுள்ள பிள்ளைகளாக உன்னுடைய பாதுகாவலில் வாழ அருள் புரியா அல்லாஹ். எந்த சூழ்நிலையிலும் எங்களுடைய பிள்ளைகள் உன்னுடைய கோபத்தையோ எங்களுடைய கோபத்தையோ பெற்றுவிடாமல் அவர்களை பாதுகாத்து அருள் புரியா அல்லாஹ். நாங்களும் உன்னுடைய கோபத்தை பெற்றுவிடாமல் பாதுகாத்து அருள் புரியா அல்லாஹ். இதுவரை எங்களுடைய தாய் தந்தையர் கோபத்தை பெற்றிருந்தால் உன்னுடைய கிருபையை கொண்டு அவர்கள் எங்களை மன்னிக்க செய்து நீயும் எங்களை மன்னித்து இனிமேல் எந்த கோபத்தையும் எங்கள் தாய் தந்தையர் அவர்களின் கோபத்தையும் பெற்றுவிடாமல் பாதுகாத்து அருள் புரியா அல்லாஹ். எங்கள் குடும்பங்களில் உள்ள அனைவர்கள் மத்தியிலும் உலக முஃமின்கள் முஸ்லிம்கள் அனைவர்கள் மத்தியிலும் எங்கள் குடும்பங்களில் உள்ள தம்பதியர்கள் அனைவர்கள் மத்தியிலும் ஒற்றுமை தந்தருள் புரியா அல்லாஹ். எங்களுடைய குடும்பங்களில் உள்ள தம்பதியர்கள் அனைவர்களும் ஒரு கணவன் ஒரு மனைவியாய் எல்லா செல்வங்களையும் சிறப்புகளையும் பெற்று உனக்கு பொருத்தமான தம்பதிகளாக இல்லறத்திலே நல்லறம் பேணி வாழ அருள் புரியா அல்லாஹ். எங்களுக்கு நீ பொருந்திக் கொள்ளக்கூடிய அறிவையும் ஆற்றலையும் தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் ஈமானையும் இல்மையும் இறை அச்சத்தையும் தக்வாவையும் எல்லா நன்மைகளும் தீமைகளும் உன்னுடைய புறத்திலிருந்து தான் கிடைக்கின்றன என்ற பரிசுத்தமான நம்பிக்கையும் விஸ்தீர்ணமாக்கி தந்து காத்தருள் புரியா அல்லாஹ். எங்களுக்கு நீ பொருந்திக் கொள்ளக்கூடிய நிம்மதியான வாழ்க்கையையும் சுபிட்சமான வாழ்க்கையும் மரியாதைக்குரிய வாழ்க்கையையும் சீரான வாழ்க்கையும் சிறப்பான வாழ்க்கையும் சலாமத்தான வாழ்க்கையும் நசீபாக்கி தந்தருள் புரியா அல்லாஹ். நாங்கள் வசிக்கின்ற இல்லங்களிலும் புசிக்கின்ற உணவிலும் உடுத்துகின்ற உடையிலும் எங்களுக்கு பரக்கத்தை தந்தருள் புரியா அல்லாஹ். எங்கள் இல்லங்களும் உள்ளங்களும் சிறக்க அருள் புரியா அல்லாஹ். நாங்களும் எங்களை சேர்ந்தவர்களும் பிறந்த ஊரிலும் பிறந்த நாட்டிலும் வசிக்கின்ற ஊரிலும் வசிக்கின்ற நாட்டிலும் சுபிட்சத்தையும் நிம்மதியையும் அமைதியையும் கண்ணியத்தையும் தந்தருள் புரியா அல்லாஹ். எதிர்பாராத விளைவுகளாலும் எவ்வித தீங்குகளும் துயரங்களும் கஷ்டங்களும் ஏற்படாமல் எங்களை பாதுகாத்து அருள் புரியா அல்லாஹ். நாங்களும் எங்களை சேர்ந்தவர்களும் வசிக்கின்ற நாட்டிலும் மற்றும் உலகம் முழுவதும் ஆட்சியாளர்களால் உலகம் முஃமின்கள் முஸ்லீம்கள் அனைவர்களுக்கும் சுபிட்சத்தையும் நிம்மதியையும் கண்ணியத்தையும் தந்தருள் புரியா அல்லாஹ். இதுவரை எங்களுடைய தேவைகள் அனைத்தையும் எவ்வித குறையுமின்றி பூர்த்தி செய்து வைத்தது போல் இனிமேல் ஏற்படுகின்ற தேவைகளையும் எவ்வித குறையுமில்லாமல் பூர்த்தி செய்து வையா அல்லாஹ்.
எங்களுடைய தேவைகள் எதற்காகவும் மற்ற மானிடர்களிடத்திலோ அல்லது உன்னுடைய வேறு எந்த படைப்பினங்களிடத்திலோ போய் நாங்கள் கையேந்தி நின்று விடாமல் எங்களை பாதுகாத்தருள் புரியா அல்லாஹ். எங்களிலும் எங்களுடைய குடும்பங்களிலும் யார் யாரெல்லாம் நோய் நொடிகளோடு கஷ்டப்படுகின்றார்களோ அனைவர்களுடைய நோய் நொடிகளையும் நீக்கி அனைவர்களுக்கும் நல்ல சுகத்தை தந்து அருள் புரியா அல்லாஹ். எங்களிலும் எங்களுடைய குடும்பங்களிலும் யார் யாரெல்லாம் எந்தெந்த தேவைகளோடு இருக்கின்றார்களோ அந்த தேவைகளை எல்லாம் எவ்வித குறையுமில்லாமல் பூர்த்தி செய்து வையா அல்லாஹ். எங்களிலும் எங்களுடைய குடும்பங்களிலும் இருக்கின்ற திருமணமாகாத ஆண் பெண் குமர்கள் அனைவர்களுக்கும் சிறப்பான முறையிலே விரைவிலே திருமணம் நடைபெற அருள் புரியா அல்லாஹ். எங்களிலும் எங்களுடைய குடும்பங்களிலும் யார் யாரெல்லாம் வேலை வாய்ப்புகள் இல்லாமலும் வருமான குறைவுகளோடும் இருந்து கஷ்டப்படுகின்றார்களோ அனைவர்களுக்கும் ஹலாலான வருமானத்தை பெருக்கி கஷ்டங்களை நீக்கி அருள் புரியா அல்லாஹ். எங்களில் யார் யாரெல்லாம் கடன் தொல்லைகளால் கஷ்டப்படுகின்றார்களோ அனைவர்களுடைய கடன்களையும் நீக்கி எங்கள் அனைவரையும் கடன் தொல்லையிலிருந்து பாதுகாத்து அருள் புரியா அல்லாஹ். எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் கடன்காரர்களாக மரணித்து விடாமல் எங்களை பாதுகாத்து அருள் புரியா அல்லாஹ். எங்களில் யார் யாரெல்லாம் பிள்ளை செல்வங்கள் இல்லாமல் இருக்கின்றார்களோ அனைவர்களுக்கும் எங்களிடம் யார் யாரெல்லாம் பிள்ளை செல்வங்களுக்காக துவா செய்யும்படி சொன்னார்களோ அவர்களுக்கும் நற்குணம் நிறைந்த சாலிகான பிள்ளை செல்வங்களை தந்து பாதுகாத்து அருள் புரியா அல்லாஹ். எங்களில் யார் யாரெல்லாம் சொந்த இல்லங்கள் இல்லாமல் இருக்கின்றார்களோ அனைவர்களுக்கும் சொந்த இல்லங்களை தந்து அருள் புரியா அல்லாஹ். யார் யாரெல்லாம் எங்களிடம் எந்தெந்த ஹைரான தேவைகளுக்காக துவா செய்யும்படி சொன்னார்களோ அந்த தேவைகளை எல்லாம் அவர்களுக்கு பூர்த்தி செய்து வையா அல்லாஹ். எந்த சூழ்நிலையிலும் குஃப்ரில் கொண்டு விடும் வறுமையோ மற்றவைகளோ எங்களை வந்து அண்டிவிடாமல் பாதுகாத்து அருள் புரியா அல்லாஹ். எந்த சூழ்நிலையிலும் ஷிர்கான காரியங்களில் நாங்கள் ஈடுபட்டு விடாமல் எங்களை பாதுகாத்து அருள் புரியா அல்லாஹ். எந்த சூழ்நிலையிலும் ஹராமானவற்றின் மீது நாட்டம் வந்து விடாமல் எங்களை பாதுகாத்தருள் புரியா அல்லாஹ். எந்த சூழ்நிலையிலும் உன்னை தவிர்த்து வேறு எவருக்கும் நாங்கள் அடிமையாய் ஆகிவிடாமல் எங்களை பாதுகாத்தருள் புரியா அல்லாஹ். உன்னுடைய கிருபையை கொண்டு எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் பொய் பேசாமலும் புறம் பேசாமலும் கோல் சொல்லாமலும் மற்றவர்கள் மீது பொறாமை கொள்ளாமலும் மற்றவர்கள் கோபத்தாபத்திற்கு ஆட்பட்டு விடாமலும் மற்றவர்களின் கண்ணேறுகளினாலும் பாதிக்கப்பட்டு விடாமலும் எங்களை பாதுகாத்தருள் புரியா அல்லாஹ். மற்றவர்களின் பார்வைக்காக தொழுது பெருமைக்காக தர்மம் செய்து மற்றவர்களின் பாராட்டுக்காக தீன் சேவை செய்து உன் கோபத்தை பெறக்கூடியோர் கூட்டத்தில் எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் சேர்ந்து விடாமல் உன்னுடைய கிருபையை கொண்டு காப்பாற்றி அருள் புரியா அல்லாஹ். நாங்கள் உனக்கு பிடித்தமான நல்லடியார்களாகவும் நல்லவர்களாகவும் உண்மையாளர்களாகவும் நேர்மையாளர்களாகவும் ஏழைகளுக்கு உதவக்கூடியவர்களாகவும் எத்தீம்களுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடியவர்களாகவும் வாழ அருள் புரியா அல்லாஹ். நாங்கள் சமுதாயத்தின் மீது பற்று உடையவர்களாகவும் சமுதாயத்தின் சேவை செய்பவர்களாகவும் வாழ அருள் புரியா அல்லாஹ். நாங்கள் கேட்டவற்றிலும் கேட்காதவற்றிலும் எங்களுக்கு நீ நாடியிருக்கும் நன்மைகளை அதிகமாக தந்து எங்களுடைய இம்மை வாழ்க்கையும் மறுமை வாழ்க்கையும் ரஹ்மத்தானதாகவும் பரக்கத்தானதாகவும் சலாமத்தானதாகவும் அமைய அருள் புரியா நாங்கள் கேட்டவற்றிலும் கேட்காதவற்றிலும் எங்களுக்கு ஏற்பட இருக்கின்ற தீங்குகள், துயரங்கள், கஷ்டங்கள், சிரமங்கள் அனைத்தை விட்டும் பாதுகாத்து அதனை நின்றும் எங்களை காப்பாற்றி எங்களுடைய இம்மை வாழ்க்கையும் மறுமை வாழ்க்கையும் ரஹ்மத்தானதாகவும் பரக்கத்தானதாகவும் சலாமத்தானதாகவும் அமைய அருள் புரியா அல்லாஹ். நாங்கள் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் சிறிது பெரிதுமாய் செய்த பாவங்களை எல்லாம் மன்னித்து பாவ மன்னிப்பளித்து விமோச்சனம் கிடைக்க அருள் புரியா அல்லாஹ். நரகத்தை விட்டு பாதுகாத்து சொர்க்கவாதிகளாகவும் ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள் மீதும் அன்னவர்களின் தோழர்கள், வழிவந்தோர், உம்மத்தவர்கள், நல்லடியார்கள் மீதும் அவர்களின் பொருட்டால் எங்கள் மீதும் உனது ஆசியும் சாந்தியும் சலாமும் பரக்கத்தும் தந்தருள் புரியா அல்லாஹ். அனைத்து புகழும் புகழ்ச்சியும் அனைத்து உலகையும் எங்களையும் படைத்து பரிபாலித்து எங்கள் தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்து வைத்து இலாஹுவாக இருக்கின்ற அல்லாஹ் உனக்கே உரித்தாகும் யா அல்லாஹ். ரப்பனா வலம்னா வஅன்ஃபுஸனா வஇன் லம் தக்ஃபிர் லனா வதர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வகினா அஸாபன்னார். ஸல்லல்லாஹு அலா ஹைரி ஹல்கிஹி சய்யிதினா நபீனா வ மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலிஹி சய்யிதினா முஹம்மதி வ அலா ஆலிஹி சய்யிதினா முஹம்மதி வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.